நான் இங்கே மனுஷனுக்கு அவசியம் அதுவே முன்னோர்கள் சொல்லி வைத்த நன்மை யான் வாப்பா என்ன வராதவன் கடைக்கு வந்திருக்கிற அண்டா வச்சுட்டு எவ்வளோ பண்ண வேணும் நான் அடா வைக்க வரல பக்கத்துல இயன் பூசிட்டு வந்தானே எங்க போனா அவன் வீட்டில் மச்சினு சீருது அல்லப்பா ஆனா அதையும் சேர்த்து அவன் இயன் பூசிட்டானப்பாக்கில கேட்ட குஞ்சு தானே இந்த விஷயம் தெரிய கூடாதுங்கிறதுக்காக சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கான் டெலிவரி டைம் சரி இந்த அண்டா இங்கே இருக்கட்டும் இங்கே இருந்தா கடையும் மறைக்குமேப்பா அட எடுத்து வைல சரி நீங்க போங்க அப்புறம் வந்து வைக்கிறேன் ஏ வாத்தியங்கள உடைச்சே இல்ல உன்னை ம் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்ச வேண்டியதுதான் நீ இந்த வாசனை உச்சந்தல ஏறுதப்பா ஏப்ப பொன்ராசு இந்த என்னது இந்த குழம்பை எதத்த விட்டு கொடுத்துட்டு வந்திரு சாப்பிடு உட்கார்ந்து பாருன்னு சொல்றேன் ஏன் நீ கொண்டே கொடுக்க கூடாதா உங்க அப்பாவுக்கு பள்ளி கொடுத்து சோறு கட்ட வேண்டாமா போயிட்டு வந்திரு ஆத்தாடி, மீன் குழும் வாசனை மூக்கு தொடுக்கிறேன். என்ன பண்ணிலாம்? இன்னிக்கு ஒரு புடி புடிச்சிலாம். ஆகாகாகா!

இப்ப ஒண்ணு அவசரம் இல்ல சாவகாசமா சாயங்காலம் சொல்லு ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சுடைய முன்னாடி நிக்க அசிங்கமா இருக்கு கூட்டுப்பாவி உள்ள போல போவ செம்பே செம்பே என்னங்க காலம் கீழே உட்கார்ந்தா அப்படியே தூங்கிட்டேன் பூங்கோதை இருக்காலே எந்த பூங்கோதா கிழஞ்சது போ என் பொண்ணு பூங்கோதைடா என்னைக்காவது என்னை விட்டு சாப்பிட்டு இருக்கா இன்னைக்கு எங்கேயோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கா அது ஏனோ என்கிட்ட மறைக்கிற சிறு காதல் கீதல்ல மாட்டிட்டு இப்ப காலம் இன்பம் பொங்கும் பெண்ணில வீசுதே பென்ற வந்து இன்பம் பேசுதே பேசுட்ட வாங்க நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கிறீங்க என்னது

நான் எப்படி தங்க வைக்கிறது நான் வரேன் சாமி என்ன பாது நம்ம ரூட்ல போனா இவன் ரூட்ல போறான் உன்னை கட்டிக்க போறேன் நான் நீ கட்டி பிடிக்கிறது அவனையா அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன் டிபே அவசரமா அதுவும் இந்த இடத்துக்கு எதுக்காக நீச்சனை ஏ? பயமா இருக்கா ஊர் உலகத்தில் அவன் செஞ்ச பாவத்தை தான் இங்க வருவான் ஆனா நாம ரெண்டு ஊரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துல தான் ஞாபகம் இருக்க உங்கதான்

அண்ணா என்னன்னா வேர்த்து இருக்குது வடக்கம் உட்காருங்க சொல்லுங்க ஐயா எங்க கட்சி மீட்டிங் வர்ற பொங்கிழமை நடத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல நம்ம ஊர் அம்மன் மீல் வசலியே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோங்க அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம்னு தான் வந்தோம் மதியம் மந்திரோட வராருங்க சரின்னு சொல்லுங்கண்ணே மந்திரி பக்கத்துல இருந்து ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்து மாட்டிக்கலாம் டே கட்சி மீட்டிங்லாம் வேணாம்

நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சின்ன சொல்றேன் எனக்கு பரிசம் போட வந்த பல பேர முறை தடுத்த பாவினி இனி நீ என்ன பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல ஆனா உனக்கு ஒன்னு சொல்லிட்டு போற இந்த ஊருக்குள்ள யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க உன் சொன்னைய கல்யாணம் பண்ணி உனக்கே மாப்பிள்ளையாய் காட்டல என் பேரு முத்து சேதுபதி இல்ல

நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கித் தர்ற உனக்கு எப்படி நன்றி செய்ய போறனே தெரியல எங்க அண்ணன் செத்து தோஞ்சானா அவன் சுத்தலே வாங்கி செய்றான் சனிய முடிஞ்சு சாக மாட்டேங்கிறான் ராசப்பா உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம் எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம் கொலைய பண்ணலாங்கிறியா வேற வழி ஐயோ கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பத்தாதுப்பா வேண்ணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் வழிய நீ சொல்லு வழிய நான் பாத்துக்கிறேன் நாளைக்கு எங்க அண்ணிக்கு தேவசம் பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு நீ என்ன பண்ற இவா ஓம் மகாசங்கல்பார்த்தம் கரிசியாமி சார்தோபூத பிரதானம் பிரதே பிரதானம் சரூபே அப்ரீதா இந்தாங்கோ இதே குளத்துல விட்டுட்டோ ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ சர்வாத்தியா தானாம் தற்போ விதவா தேதம் திரையானாம் சதோபியாமி சர்வானமா கிரபோரார்த்தி எடுத்துக்கோமா

நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணை வச்சுட்டு தருந்தேன் ஆனா அவன் கையை மீறி போவான கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நாளைக்கே உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் போதுமா நில்லு எங்கம்மா கிளம்பிட்ட இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது என்ன பாக்குற முத்து சௌதரிக்கு உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தமாக பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுமா நான் சொல்ல உள்ளவமா

கூட்டீங்களா பயந்து மேல போதாலே சும்மா இருக்க முடியாதுரா காதல் ரொம்ப டேஞ்சரஸ் ஆன விஷயம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போக கூடாது நீ மேல போயிருவ உங்கள்ட உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு நீ பொன்றராச வீட்டுக்கு எப்பயாவது போயிட ஆஹ் அந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க இந்த பக்கம் போ

ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் உங்க உங்க மகனுக்கு வாழ்வேன் ஏ என் மேல இந்த அளவுக்கு உசர் வச்சிருப்பேன்னு கனவுல கூட நினைக்கவே இல்லாம உன்னை இந்த வீட்டு மருமகளா அடையறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் ஆனா அது நடக்காது பணத்துக்காக வாழற உங்க குடும்பமும் குணத்துக்காக வாழற எங்க குடும்பமும் பரம்பரைக்கு ஒத்து வராதுமா நீ வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க என் பையன் வேற ஊர்ல இல்ல காலம்பரம் வந்துருவா அவன் வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம் நான் சொல்றது கேளுமா இப்ப நீ வீட்டுக்கு போமா உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா என் வாழ்க்கை நல்லா அமையணும் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் நீங்க மட்டும் இந்த போ சொல்லிட்டீங்கன்னா நான் போமாட்டேன் என் போனம் தான் அங்க போகும் அப்படி எல்லாம் சொல்லாதம்மா ஒரு பொண்ணு ஒருத்தரை மனசார விரும்பிட்டா உயிரே போனாலும் அந்த முடிவை மாத்திக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும் என் மகன் வந்த உடனே இதுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் நீ இப்ப வீட்டுக்கு போமா முதல்ல வீட்டுக்கு போமா நான் வந்து என்ன பண்ற சார் வெளியில இருந்து இப்பதான் வரையா என்ன விஷயம் என்ன விஷயமா ராத்திரி பெரிய ரூட்டு உங்க வீட்டுக்கு வந்தாங்கிறதுக்காக உங்க ஆளுங்க அடிச்சு போட்டு போயிட்டாங்க அத்தனை பேரையும் கண்டும் வெட்டிக்கு வரல என் பேர் அடிக்க அடி வெட்டுக்கு வெட்டு பழிக்கு பழி எல்லாரும் கிளம்பிட்டா நாட்டுல ஒருத்தன் கூட உயிரோ அடக்க முடியாதா

உங்க கயிறு ஏறுத விட அந்த பொண்ணு கழுத்துல காலி கயிறு ஏறினாதான் இப்ப வயிறு குளிரும் அதாட்ட நீ போற கடைசி ஒரு முடி மண்ண விட பெருசு

ய்யா ஐயா பொன்றாசின மாலைங்களை அடிச்சு போட்டு பூங்கா தூட்டு போயிட்டு வேண்டா என் வீட்டுக்குள்ள வந்து என் பொண்ணை கிடைத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா சுட்டு பொசிக்கிறேன் விட விட மாட்டேன் இனி நான் இவளை விடவே மாட்டேன் என்னைக்கு ஓ வாசலை தாண்டி என் வீட்டு வாசப்படி முதிச்சாலோ அன்னைக்கு என் ஆயிட்டான் நான் ஊர்ல இல்லாதப்ப இல்லாதப்பொருக்கித்தனமாச்சு என் ஆத்தாலே எப்படி அடிச்சிருக்க ஆனா நான் அப்படி இல்ல ஓன் கண்ணு முன்னாலேயே பொண்ணு கழுத்துல தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன் பொண்ணுக்கு அப்ப நான் இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா இல்ல பொதுஜனங்க மத்தியில அடி வாங்கி சாக போறியா துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது மனசுல தைரியம் வேணும்

เก่งอีก

இத பார் செய்து பதியே நல்லா கேளு நாம நிதானமா இருக்கும் போது எவ்வளவு கோமா வேணாலும் பேசலாம் ஆனா தண்ணி போட்டிருக்கும் போது ரொம்ப நிதானமா பேசணும் அருவாளை வட்டி தான் அவங்கள பிரிக்க முடியும் இல்லையா ஐயரை வச்சு பிரிக்க முடியாத நமஸ்காரம் எப்படி உட்காருங்க இருக்கட்டும் பரவாயில்ல அடா உட்காருங்கண்ணா நீங்க பெரியவா நான் நிக்கிறேன் அட அஞ்சாவது ரவுண்டுக்கு பெரியவனா சின்ன வேணா உட்காருங்க சாமி பே செடான் ஹம் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டேன்

இந்த ஆளு பொண்ணுருவனால கூட பயந்துருக்க மாட்டான் பொண்டாட்டி ஞாபகப்படுத்தணும்னு டென்ஷன் ஆகி காசே கம்மியா வாங்கிட்டு போறான் எப்படியோ அவங்க ரெண்டு வருத்தையும் படுக்க அளவுல பிரிச்சாச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல மனசெலவுலையும் பிரிச்சு அவளை இங்க கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஆ அது எப்படி முடியும் என்னடா பறக்கிறேன் இங்க பாரு முடியும்னா தான் நான் முயற்சியே பண்ணுவேன் நான் முயற்சி பண்ணி முடியாம போன காரியம் எதுவுமே கிடையாது புரியுதா இந்தா கேள்வி படிச்சுட்டு இத்தனை வருஷமா இந்த வீட்டு மருமகளா இருந்து கோயில் முறையெல்லாம் உங்க செஞ்சா அதை செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும் சாவி எடுத்து மருமகிட்ட அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு விளக்க பாரும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாரும் கரந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்யபா

bora ah!